Welcome to Coimbatore I A S Academy. நம்ம பார்க்க போகிறது seventh standard third term Tamil தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். செவன்த்து ஸ்டாண்டர்ட் தேர்டு டேர்ம் தமிழில் மொத்தமாக மூணு இயல் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது இயல் தான் பார்க்க போகிறோம். பொருண்மை, அறம், தத்துவம், சிந்தனை. தலைப்பு புதுமை விளக்கு செய்யுட்பகுதி, அறம் என்னும் கதிர் செய்யுட்பகுதி, ஒப்புரவு நெறி உரைநடை பகுதி, உண்மை ஒளி துணைப்பாட பகுதி, அணி இலக்கணம் இலக்கண பகுதி, திருக்குறள் செய்யுட்பகுதி. செகண்ட் இயரோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் மார்க்ஸ் வந்து நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பாருங்கள். பக்கம் எண் இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. புதுமை விளக்கு இந்த லெசனோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பக்கம் எண் இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது குருவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொய்கை ஆழ்வாருக்கும் பூதத்தாழ்வாருக்கும் அகல் விளக்காக எவற்றை உருவகப்படுத்துகின்றனர்? இதோட ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. விடை, பொய்கை ஆழ்வார் பூமியை அகல் விளக்காகவும் பூதத்தாழ்வார் அன்பை அகல் விளக்காகவும் உருவகப்படுத்தினார்கள். இது அதோட ஆன்சர். இதை வந்து எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், பொய்கை ஆழ்வார் எதற்காக பாமாலை சூட்டுகிறார்? விடை, அதையும் எழுதிக்கோங்க. தன் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டுகிறார். இது அதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா, பூதத்தாழ்வார் ஞான விளக்கு ஏற்றும் முறையை விளக்குக. பக்கம் எண் இருபத்தி மூணு. பக்கம் எண் இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கு கீழே ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையை அகல் விளக்காகவும் அதிலிருந்து மனமுருக திருமாலுக்கு ஏற்றினேன். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, பொய்யாக பொய்கை ஆழ்வார் ஞானத்தை விளக்காக உருவகப்படுத்துகிறார். நீங்கள் எவற்றையெல்லாம் விளக்காக உருவகப்படுத்துகிறீர்கள்? பக்கம் எண் இருபத்தி ரெண்டு. அதோட ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. உள்ளம், நிறைவு, பண்பு, பாசம், நம்பிக்கை, சொல், செயல், ஐம்பூதங்கள், ஞானம், இன்சொல், ஆர்வம், அன்பு ஆகியவற்றை விளக்காக உருவகப்படுத்துவேன். இதுதான் இதோட ஆன்சர். எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் எண் இருபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் அறம் என்னும் கதிர் இந்த லெசனோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. அதில் குருவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அறக்கதிர் விளைய எதனை எருவாக இட வேண்டும் என முனைப்பாடியவர் கூறுகிறார்? இதோட விடை வந்து இங்கே எழுதிக்கோங்க பக்கத்துலேயே. உண்மை பேசுதல் என்றும் எருவினை இட வேண்டும் என முனைப்பாடியர் கூறுகிறார். இது அதோட ஆன்சர். எழுதிக்கோங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நீங்க வேண்டிய கலை என்று அறநெறிச்சாரம் எதனை குறிப்பிடுகிறது? பக்கம் எண் இருபத்தி ஐந்து. பக்கம் எண் இருபத்தி அஞ்சில் பாடலின் பொருள் அந்த ஹெட்டிங்கு கீழே ரெண்டாவது லைன் பாருங்கள். வன்சொல் எனும் கலைகளை நீக்க வேண்டும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா, இளம் வயதிலேயே செய்ய வேண்டிய செயல்களான முனைப்பாடியார் கூறுவன யாவை? இதோட ஆன்சர் பாருங்கள். இனிய சொல்லை விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்றும் பண்பை விதையாக விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் என்றும் கலையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் என்றும் எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போது தான் அறமர அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். இது அதோட ஆன்சர். இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, இளம் வயதிலேயே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நற்பண்புகள் எவை என கருதுகிறீர்கள்? அதோட ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பெரியோரை மதித்து நடத்தல், இனிமையாக எல்லோருடன் பழகுதல், இன்சொற்களை பேசுதல், இல்லோதற்கு உதவி செய்தல், கோபம் கொள்ளாமை, பொறுமையுடன் இருத்தல், தன்னம்பிக்கை விட்டு கொடுத்தல், மனிதநேய பண்புகளுடன் இருத்தல், நன்றி மறவாமை. இதெல்லாமே தான் அதோட ஆன்சர். இதை வந்து அப்படியே எழுதிக்கோங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் எண் இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. உரைநடை உலகம், ஒப் ஒப்புரவு நெறி. இந்த லெசனோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் முப்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. குருவினா, ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருளீட்டுவதை விடவும் பெரிய செயல் எது?
தொழிற்பெயர் எனப்படும் நூலின் ஃபஸ்ட்டு
இதோட விடை வந்து எழுதிக்கோங்க. தேடிய பொருளை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும். இதுதான் அதோட ஆன்சர். இதை வந்து பக்கத்தில் எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், பொருளீட்டுவதன் நோக்கமாக குன்றக்குடி அடிகளார் கூறுவது யாது? இதோட ஆன்சர் எழுதிக்கோங்க. மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டின் நோக்கமாகும். இது அதோட ஆன்சர், செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். இதையும் எழுதிக்கோங்க.
பொருட்பெயர்
நெக்ஸ்ட்டு சிறுவினா, ஃபஸ்ட்டு கொஸ்டின்,
பாடல்
ஒப்புரவுக்கு அடிகளார் தரும் விளக்கம் யாது? பக்கம் எண் இருபத்தி எட்டு.
எடுத்துக்காட்டு சொல்லி
பக்கம் எண் இருபத்தி எட்டு எடுத்துக்கோங்க.
படித்தல் பாடுதல்.
அதில் வாழ்வும் ஒப்புரவும் அந்த ஹெட்டிங்க்கு கீழே உதவியை கட்டுப்பாடு உணர்வுடன் உதவி பெறுபவரை, அதிலிருந்து உரிமை வழங்குதல் ஒப்புரவு ஆகும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர்.
செகண்ட் கொஸ்டின், ஊருணியையும் மரத்தையும் எடுத்துக்காட்டி குன்றக்குடி அடிகளார் கூறும் செய்திகள் யாவை? பக்கம் எண் இருபத்தி ஒம்பது. பக்கம் எண் இருபத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க.
Page number
ஒப்புரவின் பயன்.
Thirukkural ஆனதுலேருந்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஊருணி தேவைப்படுவோர் அனைவரும் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு உரிமை உடையது. அதிலிருந்து நோயுடையார் எல்லாரும் பயன்படுத்தலாம். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர்.
பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், அதன் பயன் யாது? பேஜ் நம்பர் அதில்
நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா. ஒப்புரவுக்கும் உதவி செய்தலுக்கும் உள்ள வேறுபாடு யாது? அதோட ஆன்சர் பாருங்கள்.
செகண்ட் கொஸ்டின், பிற உயிர்களுக்கு பாதுகாப்பாக வேண்டும் எல்லாரும்
ஒப்புரவு உதவி செய்தல். ஒப்புரவு அறவழியில் பொருளீட்டு தானும் வாழ்ந்து பிறரை வாழ வைப்பது.
அதில் கோதாவரி இல்லை, தமிழ் தான்.
உதவி செய்தல் உதவியை எதிர்பார்த்து செய்வது.
அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நெக்ஸ்ட்டு பாயிண்ட், மனித நேயத்துடன் செய்யப்படுவது.
கொஸ்டினோட ஆன்சர்.
உதவி செய்தலில் மனித நேய பண்பு வெளிப்படுவது இல்லை. தேர்டு பாயிண்ட், ஒப்புரவில் தன்னலமும் பிறர் நலனும் வெளிப்படும்.
பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு வள்ளுவரின் கருத்து யாது?
உதவி செய்தல தன்னலம் மட்டுமே வெளிப்படும். ஒப்புரவு எல்லாருக்கும் பயன்படும். உதவி செய்தல் ஒரு சிலருக்கே பயன்படும். இதுதான் அதோட ஆன்சர். இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா எழுதிக்கோங்க.
பாருங்கள், நாலாவது குறள்லேருந்து இல்லாதவர்களுக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி
பக்கம் எண் முப்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. விரிவானம் உண்மை ஒளி. இந்த லெசனில் டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். பக்கம் எண் முப்பத்தி ஏழு எடுத்துக்கோங்க. அணி இலக்கணம், இலக்கண பகுதி. இந்த லெசனோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் நம்ம பார்ப்போம். பக்கம் எண் முப்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க.
IAS ACADEMY நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதில் குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், உருவக அணியை விளக்குக. பக்கம் எண் முப்பத்தி எட்டு. உருவக அணி அந்த ஹெட்டிங்க்கு கீழே உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது. அதிலிருந்து
பேஜ் நம்பர் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க.
முன்னும் உவமை பின்னுமாக அமையும்.
ஆசிரியர் சொல்லும் தமிழோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க் பார்க்கலாம்.
அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், உருவக அணிக்கும் ஏகதேச உருவக அணிக்கும் உள்ள வேறுபாடு யாது? பக்கம் எண் முப்பத்தி எட்டு. உருவக அணி ஹெட்டிங் போட்டுட்டு அதில் உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது.
பேஜ் நம்பர் நாற்பத்தெட்டு எடுத்துக்கோங்க.
அது வரைக்கும் எழுதிக்கோங்க. இது வந்து உருவக அணியில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
செய்வது எது? பேஜ் நம்பர் நாற்பத்தி
நெக்ஸ்ட்டு ஏகதேச உருவக அணி ஹெட்டிங் போட்டுட்டு இரு பொருட்களின் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது. அது வந்து
அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முடியாத செயல்கள்.
அதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர். இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. திருக்குறள் செய்திப்பகுதி. இந்த லெசனோட டூ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் பார்க்கலாம். பக்கம் எண் நாற்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபஸ்ட் கொஸ்டின், ஒரு செயலை செய்ய எவற்றையெல்லாம் ஆராய வேண்டும்?
என்ன
பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு. பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு குறளோட பொருள், வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும். அதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டினோட ஆன்சர். இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின், ஒரு நாட்டுக்கு எவையெல்லாம் அரண்களாக அமையும்? பக்கம் எண் நாற்பத்தி மூணு.
ஃபோர்த்து ஃபஸ்ட்டு
பக்கம் எண் நாற்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் அரண் ஹெட்டிங் கீழே ஏழாவது குறளோட பொருள், தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரணாகும்.
மகிழ்வோடு வாழ
அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினோட ஆன்சர்.
அதை வந்து ஸ்டார்ட் பண்ணு.
தேர்டு கொஸ்டின், சிறந்த நாட்டின் இயல்புகளாக வள்ளுவர் கூறுவன யாவை? பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ஆன்சர்?
பக்கம் எண் பக்கம் எண் நாற்பத்தி ரெண்டில் நாடு அந்த ஹெட்டிங்கு கீழே அஞ்சாவது குறள் இருக்கு இல்லையா, அதோட பொருள் பாருங்கள். மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து தேர்ட் கொஸ்டினோட ஆன்சர். Thank you students. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.